bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz ஐ பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னத்தின் மூலமாக நீண்ட காலமாக உங்கள் நலன் பொருட்டு நான் பேசி வருகிறேன். அந்த வகையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த நாளும் கோலும் என்று சொல்வார்கள். அந்த இரண்டும் நமக்கு நன்மையை தர வேண்டும். இந்த நன்மை தருவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம புண்ணியம்தான். ஒரு கிரகம் மட்டுமே நமக்கு நன்மை தந்து விடுமான்னா அது தருகின்ற நன்மையை முழுமையாக நமக்கு வரணும்னா மற்ற கிரகங்களால தடையோ பிரச்சனையோ இல்லாமல் இருக்கணும். அந்த வகையில பார்க்கும்போது யோககாரகன் ராகு தருவதை கர்மகாரகன் சனி பகவான் பெரும்பாலும் தடுத்து விடுவார். கர்மாவின் பலன் கேட்டதுதான். அந்த வகையில பார்க்கும்பொழுது நவ கிரகங்களும் நம்மை நகர்த்தி கொண்டுதான் இருக்கின்றன. நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, தெய்வம் நம்மை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றது. நம்முடைய வாழ்வு இறைவன் கையில தான், நம்முடைய கர்மாவினுடைய செயல்பாட்டில் தான் இயங்கி வருது. அந்த வகையில மாதம், அந்த மாதத்துல பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதத்துக்குமே சிறப்பு உண்டு. bakthi glitz ல தமிழ் மாதத்தினுடைய சிறப்பு ஒவ்வொரு ஜோதிடமும் நான் சொல்லி வரேன். சோழி பிரசனமாக ஒவ்வொரு தமிழ் மாதமும் அந்த வகையில பார்க்கும் பொழுது மாதங்களை நான் மார்கழி என்று சொல்வான் மாதவன் கண்ணன். அது மாதிரி புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நாராயணனுக்குரியது. அதுவும் குறிப்பா சொல்ல போனா அந்த வைகாசி மாதம் யாருக்குரியது என்றால் முருகனுக்குரியது. ஆடி மாதம் அம்மனுக்குரியது, பங்குனி மாதம் குலதெய்வத்திற்குரியது என்றெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து அந்த வழிமுறையை செய்து வருகின்றார்கள். இந்த வைகாசி மாதம் சூரியன் முருகனை இந்த மாதம் முழுவதும் வழிபடுகின்ற ஒரு அற்புதமான நாள். முருகனுடைய அவதார திருநாள் நடந்ததும் இந்த மாதத்திலே. அப்படிப்பட்ட அந்த வைகாசி மாதம் விருச்சிக ராசிக்கு, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாக நாலு அனுஷம் கேட்டை எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். தனுசு. விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ராசிக்கு செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெற்று சுக்கிரனோடு இணைந்திருக்கின்ற ஒரு அருமையான காலகட்டம் இந்த வைகாசி மாதம். காரணம் என்னன்னா, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான பூமிகாரகன் என்றெல்லாம் சொல்வார்கள். அதிகாரம் படைத்த அரசு துறை ஒரு வேலை அமையலுமா, அந்த வேலை நிரந்தரமா இருக்கணுமா, நாம் செய்கின்ற தொழில் நிம்மதியா இருக்கணும்னா செவ்வாய் சிறப்பாக அமைய வேண்டும்.
அந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெற்று யாரோடு இணைகின்றார் என்று பார்த்தா கலத்திரகாரகன் சுக்கிரனோடு இணைகின்றார். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், சொந்த பந்தத்துக்குள்ள ஒரு அந்யோன்யம். இதுவரை ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் பாராமுகமாக இருந்தாலும் கூட ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய் சிறப்பாக இருப்பதால், அதிலும் கலத்திரகாரகன் சுக்கிரனோடு இணைந்து இருப்பது ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தான் ஏற்படுத்தும். இதுவரை பிரிந்திருந்த கணவன் மனைவிக்குள்ள ஒன்று சேர்கின்ற ஒரு சந்தர்ப்பம், பிரிந்தே போகின்ற சூழ்நிலை இருக்கின்ற கணவன் மனைவிகள் கூட ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, தாய் தந்தையருடைய ஒரு அந்யோன்யம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த பிள்ளைகளை அவர்கள் உணர்ந்தும் பிள்ளைகள் பெற்றோரை உணர்ந்து நடக்கிற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த வைகாசி மாதம் விருச்சிக ராசிக்கு. அது மட்டும் பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்கசப்பு மனவேதனை தீருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்துல கவனம் செலுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். பொருளாதாரத்தில் இருந்து வந்த தடைகளாகட்டும் பிரச்சனைகளாகட்டும் படிப்படியாக குறைகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு பொன்னான மாதம் என்று சொல்லுவேன். அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்க முடியுதோ இல்லையோ, சில அடிப்படை தேவைகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்கின்ற சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, சுக்கிரமங்கல யோகம் அதை தரக்கூடிய ஒரு நல்ல யோக பலனும் இந்த காலகட்டத்தில் அமைகின்றது. பொருளாதாரம் திருப்திகரமா இருக்கும். குறிப்பா சொல்ல போனா குருவும் மட்டும் கிடையாதுங்க, சனியும் பகவானினுடைய நிலை கொஞ்சம் ஆரோக்கியத்துல பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால, குருவும் சனியும் சற்று சங்கடமான ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் ரீதியா மன ரீதியா சிலர் உங்களை காயப்படுத்தக்கூடும். அழகான மனசு, உங்க மனம் ஒரு குளம் போன்றது, தெளிவாதான் இருக்கு. யாரோ ஒருவர் கல்லை போட்டு அந்த குளத்தினுடைய அசைவுகளை உண்டாக்குவது போல, குளத்தில் கல்லெறிவது போல உங்க மனசுல சில காயங்களையும் வேதனையும் தர தயாரிக்கின்றார்கள். கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு முறைக்கு யோசித்து இருமுறை யோசித்து செயல்படுங்கள். தேவையில்லாத விஷயங்களை தலையிடுவதோ, மூக்க நினைப்பதோ, பிறகு ஜாமீன் கொடுக்கிறேன் என்று சொல்வதோ, பிறருக்காக வக்காலத்து வாங்குவதோ, பிறருடைய அதாவது ரெண்டு விதத்துல கவனமா இருக்கணும். தவறான மனிதர்களுக்கு உதவி செய்வதும் ஒண்ணுதான், பாம்புக்கு பால் வார்ப்பதும் ஒண்ணுதான். கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் என்னன்னா, கடுமையான போராட்டத்துக்கு இடையில ஒரு நிலையை நோக்கி நகரப் போகின்றீர்கள். இப்போ பகைவர்கள் உங்களுடைய நிலையை பார்க்கறாங்க. ஆக பிரச்சனைகள் ஏதோ ஒரு விதத்துல வரத்தான் செய்யும், அதை ராகு தரத்தான் செய்வார். இருந்தாலும் கூட கலத்திரகாரகன் சுக்கிரனும் செவ்வாயும் துணையா இருப்பதனால அந்த தடைகளை எல்லாம் தகர்த்து எறிந்து விடுவீர்கள். உங்களை காக்கின்ற ஒரு கவசமே செவ்வாய் தான் விருச்சிக ராசிக்கு. அதே நேரம் ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். குருவின் பார்வை தனஸ்தானத்துல பதிக்கிறது. அதனால பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் வந்த பிரச்சனை தீரும். ஒரு நல்ல முன்னேற்றத்தை தருகின்ற ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம் விருச்சிக ராசிக்கு அமைக்கும். பணவரவை பொறுத்த வரைக்கும் தட்டு தடுமா இருக்கின்ற சூழ்நிலை மாறி தடையின்றி வருவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை. சிலருக்கு வெளிநாடு யோகமும் சிலருக்கு வெளிமாநில யோகங்களும் கிடைக்கும். பிள்ளைகளால் ஒரு நல்ல பேரும் புகழும் கிடைக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். அஷ்டமாதிபதி நீச்சம் பெறுவது ஒரு யோகம்தான். சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் அதிபதியானவர் துணை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். சனியும் சூரியனும் பகை கிரகமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு இந்த நேரத்துல பக்கபலமா இருக்கு. பாருங்களேன், எவ்வளவு பெரிய விஷயம் விருச்சிக ராசிக்கு இந்த ரெண்டு கிரகங்களும் தான். அந்த வகையில பார்க்கும்பொழுது குடும்பத்திலையும் சரி, தொழிலையும் சரி, சனியும் சூரியனும் சேர்க்கையும் சரி, சூரியனும் சனியும் பகையாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்துல நட்பாக இருப்பதால், பக்கபலமாக இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்துல இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதம், பிறரை புரிந்து கொள்கிற ஒரு மாதம். உங்கள் தோல் உங்க பிரச்சனைக்கும் எது காரணம் என்பதை உணர்த்துகின்ற ஒரு மாதம் இந்த மாதம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசக ராசியில சனி கொஞ்சம் உடல்நலையில கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போதோ அறிமுகம் இல்லாத மனிதர்களுடைய தொடர்பு இருந்தா அதை எடுத்துங்க, வேண்டாம் தடுத்துருங்க. தவறான மனிதனுடைய பழக்க வழக்கம் இருந்தா வேண்டாங்க. காரணம் என்ன, அது மன ரீதியா உடல் ரீதியா நிரந்தர பாதிப்பை தந்துவிடும். அது மட்டும் கிடையாது, வேலை பார்க்கும் இடத்துல சில பிரச்சனைகள் வந்தாலும் கூட அந்த பிரச்சனைகளை செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால அந்த பிரச்சனையை எளிதில் தீர்ப்பதற்கான வழிமுறைகளும் கிடைக்கும். கொஞ்சம் பொறுமை, நிதானம், அது மட்டும் இருந்தாலே போதும். இந்த மாதம் கடந்த காலத்தின் கசப்புகளையும் ஏமாற்றுகளையும் இழப்புகளையும் தடுப்பதோடு எதிர்காலத்துல பயமில்லாத நிம்மதி தருகின்ற ஒரு சிறந்த மாதமாகத்தான் உங்களுக்கு அமைகின்றது. அது நேரம் நீண்ட தூர பயணங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்திங்க. இப்ப உங்களை காப்பாத்துறது யாருன்னா பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் தான். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஏதாவது காரியங்கள் இருந்தாலோ, அவர்கள் செய்ய வேண்டிய கடமை இருந்தாலோ, தந்தையோடு ஒரு சில பிணக்குகள் இருந்தாலோ, மனக்குறை இருந்தாலோ இல்லாமல் பார்த்து கொள்வீர்களால் சூரியன் துணையாக இருந்து விட்டாலே இந்த மாதம் மட்டுமல்ல வருகின்ற காலங்கள் உங்கள் மாதம் நற்பலனை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அடியெடுத்து கொடுக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, போட்டியும் பொறாமையும் மன அமைதியை பாதிக்கின்ற சூழ்நிலை இருப்பதனால செவ்வாயும் களத்திரக்காரகன் சுக்கிரன் ஒருவனே உங்களுக்கு துணையாக இருப்பார். கொஞ்சம் நிதானமான போக்கை எடுத்துங்கள். அதீத ஆசை, ஆசைப்படுவதில் தப்பு இல்லை. அதீத ஆசை, ஒரு வீடு கட்டலாம், ஆடம்பரமா கட்டக்கூடாது. ஒரு திருமணம் பண்ணலாம், அந்த திருமணத்தை ஆடம்பரமா பண்ணக்கூடாது. கொஞ்சம் நிதானமாக போக்கை கையாளுவீர்களானால் என்னை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறுவதோடு பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு மாதம் இந்த மாதம் வைகாசி மாதம் உங்களுக்கு. அதே நேரத்துல இந்த வைகாசி மாதத்துல இது வரைக்கும் நம்ம வெற்றி ஏன் கிடைக்கல, நம்ம மட்டும் மனசு குழப்பத்தோடு ஏன் இருக்கோம், ஏன் நிம்மதி இல்லாத வாழ்வு அமைந்தது என்று கவலைப்படுவீர்களானால் ஒரு எளிய பரிகாரம், பரிகாரம் என்று சொல்வதை விட என்னை சதித்தவர்களுக்கு நான் காட்டிய வழிதான். அந்த வகையில பார்க்கும்போது கொடுத்து வைத்தவர்கள் இதை கேட்பவர்கள் இந்த வைகாசி மாதம் ஒன்னே ஒன்று செய்யுங்க. முருகன் காலையிலிருந்து மாலை வரை இந்த மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளிக்கிழமையில உபவாசம் இருந்து காலையிலிருந்து மாலை வரை பால் மட்டும் அருந்தி அருகிலுடைய முருகனுடைய ஆலயத்துல காலை மாலை இரு வேளைக்கு இடைப்பட்ட ஏதோ ஒரு வேளையில முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து மகிழ்வீர்களானால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு மற்ற நவ கிரகங்கள்ல தமக்கு எதிராக நமக்கு நன்மை செய்ய தங்குகின்ற கிரகங்கள் கூட நமக்கு நன்மை செய்வதோடு தயக்கம் நீங்கி நமக்கு துணை செய்யும். நான் சொன்னேன் அல்லவா, சூரியனும் சனியும் பகை கிரகமாக இருந்தாலும் கூட நன்மை செய்ய காத்திருக்கிறதுன்னு. அதுதான் காரணம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதம் தான் சூரியன் முழுமையாக முருகனை வழிபட்டனார். ஆக சூரியன் துணை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். பெற்றோர் மத்தியில் இருந்து வந்த மனக்கசப்பு, பிள்ளைகள் மத்தியில் இருந்து வந்த மன வேதனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும்.